காசு இல்லையே, ஒரு 100 ரூபா கூட காசு இல்லையே. காசு கட்டிக்கலாம் ஒரு 500 ரூபா.
நானே 10 பைசா இல்லாம இருக்கேன், நீங்க வேற.
ஒரு கட்டிங் கூட வழி இல்லையா? தலை குனிக்கிறதுக்கு
நானே ஓட்ட கட்டிங் கேட்கலாம்னு வந்தேன்.
வாங்குறீங்க? ஆ, வாங்கி எத்தனை நாள் ஆச்சு?
உங்க பணம் எப்படி வந்து சேரும்ண்ணா?
அங்க ஏதோ பிரச்சனை மாதிரியே இருக்கு.
அண்ணா, பணம் 2000 வாங்கினீங்களே, 6 மாதம் ஆச்சு. வட்டி முதல்ல நீங்கள் தரேன்னு சொன்னீங்க, நீங்கள் கொண்டு வரீங்களா இல்லையா?
பணம் கொண்டு வந்துட்டேண்ணா.
கை மேலே வந்து 2000 வாங்கினீங்க, வட்டி வந்து 3000, மொத்தம் 5000 ஆச்சுண்ணே.
என்னது வட்டி 3000 ரூபாயா? இவ்வளோ ஜாஸ்தியா இருக்கேண்ணா, கம்மியா சொல்லுங்கண்ணா.
அண்ணா, நீங்கள் பேசும்போது என்ன சொன்னீங்க? நான் கேட்குற வட்டி கொடுத்துறேன்னு சொன்னீங்களா இல்லையா? அங்கே பாரு, சண்டை ஓட்டுக்கு என்ன?
கம்மியா சொல்லுங்கண்ணா.
அண்ணே, வாங்கும்போது என்ன கொடுக்கும்போது உங்களுக்கு கசக்குதா? எனக்கு தெரியாது, வட்டி முதல்ல நீ கொடுத்தா ஆகணும்.
சரி, உங்கள்கிட்ட வாங்கிட்டேன், கொடுத்து தான் ஆகணும். இந்தாங்க.
இல்ல, ரொம்ப நானும் கவனிச்சு தான் இருக்கேன். ஏதோ பண பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்தாங்கண்ணா உங்க பணம் 5000 ரூபா இருக்குண்ணா. எண்ணி பார்த்துங்க.
இருக்கா?
ஆனால் அந்த பணம் உங்களுக்கு நிலைக்காது. அநியாய வட்டிண்ணா, இந்த காசு உங்களுக்கு தங்காதுண்ணா.
ஹலோ, உன்ன மாதிரி நான் பல பேர்த்த பார்த்துட்டேன். போ, எல்லாம் எனக்கு தெரியும் எல்லாம்.
2000 ரூபா தான் வாங்கணும், 3000 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாப்ல. இதெல்லாம் ரொம்ப பாவம், இதெல்லாம் நிலைக்காது இந்த காசெல்லாம்.
ஆனா என்ன புலம்பிட்டு போறீங்க? எனக்கு ரொம்ப சோகத்துல போன மாதிரி இருக்கு.
2000 ரூபா வாங்கினேண்ணா, 3000 ரூபா எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லி அந்த பையன் 5000 ரூபா வாங்கிட்டாப்ல. அதான் எனக்கு மனசு சங்கடமா இருக்கு.
3000 ரூபாயா? 2000 3000 வாங்கிட்டாரா?
ஆமாங்க,
உங்களை பார்த்தா 3000 வட்டி இல்லை 30,000 வட்டி வாங்க மாதிரியே இருக்கீங்க.
நானும் அநியாய வட்டி கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறேன். என்னை பார்த்தா நக்கலா தெரியுதா?
தப்பா நிக்காதுங்க. நீங்க 5000 கொடுத்தீங்கல்ல, என்ன நோட்டு கொடுத்தீங்க?
500 ரூபா நோட்டு 8, 100 ரூபா நோட்டு 8, 200 ரூபா நோட்டு 1.
ஆ அப்படியா? சரி அண்ணே, நீங்க கிளம்புங்க, கடவுள் பாத்துக்கிறோம். போங்க.
இந்த காசு என் பாக்கெட்டுக்கு வரணும்டா. காசு இல்லைன்னு நினச்சேன், ஆனால் 5000 இருக்கா? ஐயோ, இதை ஒரு மாதத்தை வச்சு ஓட்டிடலாமே. ஐயோ, அதிக வட்டியை வாங்குற மோவனை, அந்த காசை நான் எப்படி வாங்குறேன் பாரு. ஆ,
அண்ணே, பர்ஸு கீழே விழுந்துச்சுண்ணே.
என்னண்ணே
அண்ணா, பர்ஸ் உங்களுக்கு கீழே போட்டு போயிட்டீங்கன்னா உங்க பர்ஸு
உண்மையான உண்மை தங்க மனுஷனே. ஆனா எடுத்து கூப்பிட்டு கொடுத்தீங்கண்ணா இந்த வார்த்தை நான் மறக்க மாட்டேண்ணே.
நல்லா தானே? ஐயோ, அது இருக்கட்டும், இருக்கட்டும், பரவாயில்ல பரவாயில்ல,
எப்பா
காசு என் பாக்கெட்டுக்கு வரணுமே.
போயிட்டு வாங்க.
கட்டிங் பாருங்கண்ணே, மணி பஸ் எடுத்து கொடுத்தீங்கண்ணே.
ஏண்ணா என்னாச்சு? ஆமா, எடுத்து கொடுத்தேன்.
ரொம்ப தங்கமான மனுஷனே.
கரெக்டு தானே?
இந்த வச்ச காசையும் எடுத்து கொடுக்கலண்ணே.
காசு காணுமா?
ஆமாண்ணே,
அண்ணே, இதில் தானே இருக்கணும். நான் எங்க காசு எடுக்கல.
பாருங்கண்ணே, நான் 5 பைசால நான் 5000 வச்சிருந்தேனே, நீங்க தான் எடுத்து கொடுத்தீங்கண்ணே. இந்த மணி பர்ஸ் மட்டும் எடுத்து கொடுத்தா
ஏப்பா, பர்ஸு கீழே கொண்டு எடுத்து ஒரு குத்தமையா? ஐயோ, காசு அது ஒண்ணும் இல்லையா?
5000 வச்சிருந்தேன், நீங்க தான் எடுத்து கொடுத்தீங்கண்ணே. அது பணத்தையும் கொடுத்தா நல்லா வச்சு கொடுக்குற பணத்தை 5000 என்னண்ணே.
ஐயோ, நான் எடுக்கல, நிஜமா எடுக்கலண்ணே. ஐயோ ஐயோ, எங்கே போட்டது என்னையா கேட்கற? பர்ஸு தான் கீழே போட்டு பர்ஸ் எடுத்து ஒரு குத்தமையா?
என்னப்பா கவுன்சிலர் ஜெயிச்சதுலேருந்து ஊருக்குள்ள நம்மளை பத்தி எதுவும் சொல்றாங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல. நீங்க கவுன்சிலர் ஆனதுல இருந்து இந்த ஊருக்கு எந்த குறையுமே கிடையாது தலைவரே.
அப்படியா சொல்றேன்.
கீழே போட்டு பர்ஸ் எடுத்து ஒரு குத்தமையா?
வச்சிருந்தேன், நீங்க தான் எடுத்து கொடுத்தீங்க.
தலைவரே, அங்கே என்ன பிரச்சனையா இருக்கு, வாங்க கேட்கலாம்.
ஓ, அழகு நிப்பாட்டியா?
தம்பி அழகாப்பா, எதுவாக இருந்தாலும் நம்ம தலைவர் இருக்காரு, எல்லாம் கவனிச்சிருவாரு.
தம்பி அழுகாத, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். எதுக்கு ஐயா அழுகுற?
எங்க அம்மாவுக்கு உடஞ்சிடல, வட்டிக்கு 5000 வாங்கிட்டு வந்தேன்.
சரி. ஆ
இந்த மணி பிரதத்தை வச்சு கொண்டு வந்தேன்.
ஆ
மணி பிரதத்தை கீழே விழுந்துட்டு
சரி
அண்ணன் தான் தம்பி இப்போ நின்று உன் மணி பிரதத்தை கீழே விழுந்துட்டு இந்த வாங்கிட்டு போன்னு சொன்னாரு.
சரி சரி.
நல்ல மனசுனா இருக்குன்னு நினைச்சு நல்ல மனசா கிடைச்சி தந்தாரு. வெறும் பிரதத்தை மட்டும் தந்தாருங்க, மணி பிரதத்தை மட்டும் தந்தாரு.
வெறும் பரிசு மட்டும் தந்தார்.
காசு தரலங்க, கேள்வி தரலங்க.
கவுன்சிலர் ஒரு ஏரியால இது நடக்குதா என்னன்னு கேட்டலாம்.
ஆமா ஏமாத்தி விட்டாரு.
ஏப்பா நீ தான் பரிசு கொடுத்தியா?
தலைவரே கீழே விழுந்த பர்ஸ் எடுத்து கொடுத்த தலைவரே, இது ஆட்டி போட்டுன்னு சொல்றான் தலைவரே. இது ஒரு குத்தமா தலைவரே?
மணி பிரதத்தை எடுத்து கொடுத்தீங்க, ஆனா காசு எடுத்து தரலையா?
ஆமா
புரிய சொல்லிட்டீங்க.
நடிக்கிறேன், ரொம்ப நடிக்கிறேன். காசு சுத்தமா இல்ல, நான் பொய் பேசுறானே இருந்தாலும் பொய் பேசுறானே
ஓ, இவனை பாரு, பால் வடியர் முகத்தை பாரு. இவனை பார்த்தா நீ நடிக்கிறேன்னு சொல்ற? ஏண்டா பாரு, இப்பேற்பட்ட பால் வடியர் முகம்.
தலைவரே. இவன் நடிக்கிறேன், ரொம்ப நடிக்கிறேன். ஐயோ நான் பணத்தை எடுக்கவே இல்லை தலைவரே, பணத்தை எடுக்கவே இல்லை
அந்த ஆள் எடுக்கலன்ற நீ எடுத்தேன்னு சொல்றாவில.
செக் பண்ணி பாருங்க தலைவர், செக் பண்ணி தலைவர்.
எங்க?
ஆட்டை போட்டது உண்மைதான், நான் சொல்றேன்.
ஆ ஆ
8 500 நோட்டு,
சரி.
8 100 நோட்டு, ஒரு 200 நோட்டு.
ஆ 100 ரூபா நோட்டு, ஒரு 200 ரூபா நோட்டு.
பாருங்க தலைவர், செக் பண்ணி தலைவர், அவர் செக் பண்ணுங்க தலைவர்.
எங்க? அப்போ தலைவரை வண்டி பாருங்க, செக் பண்ணி பாருங்க தலைவரை.
சரி,
தலைவரே. நான் ஒரு ஃபைனான்சரு, வட்டி வசூல் பண்ணி வச்ச பணம் தான் அது. இவன் பொய் சொல்லி இதை திருட பார்க்கறான் தலைவரே.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். வண்டியை முதல்ல செக் பண்றோம்.
வாங்க தலைவர்.
ஆமாம் தலைவரே, ஏதோ வச்சிருக்கான் பாரு காசு.
ஐயோ ஐயோ, ஏன் காசு, ஏன் காசு?
500 நோட்டு எவ்வளோ?
8 நோட்டுங்க.
100 நோட்டு, 200 நோட்டு.
சும்மா சும்மா
திருட்டு பயல.
அண்ணா நான் திருடலண்ணே, அண்ணா திருடலண்ணே.
அவன் சொன்ன, ஏய், அவன் சொன்ன நோட்டு கரெக்டா இருக்கு.
போய் சொல்றியா நீ? போய் சொல்ற நீ?
நீ எத்தனை பேர் ஏமாத்திட்டு இருக்கிற?
எத்தனை பேர்
ஏன்டா
ஐயோ
இனிமேல் இந்த ஊருக்குள்ள பார்த்தேன் மூஞ்சி முகம் பேசி.
தம்பி இங்கே வாப்பா,
இனிமேலும் ஒழுக்கமா பத்திரமா இருக்கணும், சரியா?
உன் மேல எந்த பிரச்சனையா இருந்தாலும் கவுன்சிலர் இருக்காரு, கவுன்சிலர் கிட்ட சொல்லு.
ஆ சரி, நான் பாத்துக்கிறேன். நீ நல்லா இருக்கணும் சரியா?
காசு பத்திரமா எடுத்துட்டு போப்பா.
நல்லது செய்ய போய் நமக்கே வம்புல போய் முடிஞ்சிருச்சு. ஒரு மணி பரிசு கீழே கடந்தது எடுத்து கொடுத்தது ஒரு குத்தமாடா. அப்பயே அந்த ஆளு சொன்னான், அதிக வட்டி வாங்காத நிலைக்காதுன்னு. அதே போல ஆயிடுச்சு.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி, கண்மணி.